Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் நல்லா நாவில் எச்சி ஊறுற மாதிரி மாங்காய் ஊறுகாய் தாங்க செய்ய போகிறோம். இந்த மாங்காய் ஊறுகாய் பார்த்திங்கன்னா நல்லா பக்குவமாக நம்ம செய்து வச்சிட்டோம்னா ஒரு வருஷம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்குங்க. நம்ம வந்து ஊறுகாய் போட்டு வச்சா அந்த எண்ணெய் வந்து மேலாப்பில் இருக்கணும், அப்போ தான் அந்த ஊறுகாய் கெட்டு போகாது. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் ஒரு கிலோ மாங்காய் எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி மாங்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் குண்டு மாங்காய் கூட எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஈரம் இல்லாமல் தொடச்சிடணும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா மொதவே எடுத்து வச்சுருங்க. அந்த சில்னஸ்லாம் போனதுக்கப்புறம் நல்லா ஒரு ஒயிட் சுத்தமான துணியில் தொடச்சிருங்க. நல்லா ஈரம்லாம் நல்லா தொடச்சிடணும். தொடச்சிட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு பீஸு பெருசாகவோ சின்னதோ எப்படி வேணுமோ நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நடுவில் இருக்க இந்த கொட்டையை எடுத்துடலாம். கொட்டையை எடுத்துட்டு இந்த ஒரு பேப்பர் மாதிரி இருக்கும், அதையும் எடுத்துடணும். இல்லைன்னா அது இருந்தால் ஊறுகாய் கெட்டு போயிடும். இப்போ பீஸ் பார்த்திங்கன்னா அந்த மாங்காவோட மட்டையோடு சேர்த்து கட் பண்ணி வச்சிங்கன்னா ஊறுகாய் வந்து சீக்கிரம் கரைஞ்சி போகாது மாங்காய். நீங்கள் முடிஞ்சால் அப்படி கட் பண்ணிங்க, முடியலைன்னா நீங்கள் மட்டை இல்லாமல் கூட, ஏன்னா பெரிய மாங்காய் வந்தால் கட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ வந்து நான் இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் நான் பெரிய சைஸாகவே கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ ஊற ஊற கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு சின்னதாக வேணாலும் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாங்காய் பார்த்திங்கன்னா இப்போ மாங்காய் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பழுத்த மாதிரி இருக்கு இல்லையா, அதனால பரவாயில்ல, ஊறுகாய் வந்து டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா இப்போ சீசனுங்கனால மாங்காய் வந்து வ வாங்கி வச்சா கூட ஒரே நாளில் பழுத்து போயிடும். ஆனால் நல்லா ரொம்பலாம் பழுக்கலை, லைட்டாக கலரு தான் மாறி இருக்குது. இப்போ நல்லா தொடச்சிட்டு தொடச்சிட்டு நம்ம ஒரு வெள்ளை துணியில் நான் கிச்சன் மேடை மேலேயே நல்லா காய வச்சிடுறேன். அப்படி காய வச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈரத்தன்மை இருந்தால் கூட அது நல்லா காஞ்சிரும். வெயிலில் காய வச்சிங்கன்னா கூட ரொம்ப நல்லது. ஒரு நாள் நல்லா வெயிலில் காய வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. நான் வெயில் அடிக்காதனால நான் வீட்டுக்குள்ளேயே காய வைக்கிறேன். இப்போ நல்லா தண்ணியெல்லாம் இந்த பாருங்கள், அந்த துணியிலே நல்லா ஈர்த்து வருது. இந்த மாதிரி காய வச்சுருங்க. இப்போ நம்ம வந்து இதுக்கு ஒரு பொடி வந்து நுணுக்கிடலாம். ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அதுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்துட்டு நல்லா வந்து வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. கறியிடக்கூடாது. நல்லா படபடன்னு பொரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். இந்த பொடி தாங்க அந்த ஊறுகாய்க்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். கொஞ்சம் நல்லா அந்த சாறும் கொஞ்சம் நம்மளுக்கு கெட்டியாக கிடைக்கும்.
இப்போ பாருங்கள், நல்லா ஒரு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பொரிஞ்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடராக நுணுக்கி வச்சுக்கோங்க. நுணுக்கி அதை அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வாசனையாக இருக்குது இந்த பொடி. இப்போ இந்த மாங்காவை தண்ணியெலாம் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ எடுத்து ஒரு கிண்ணத்துக்கு நம்ம மாற்றிடலாம். ஏன்னா அந்த மிளகாத்தூள் இதெல்லாம் சேர்க்கணும் இல்லையா, அதனால் ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிட்டு இதுக்கு தேவையான மிளகாத்தூள் சேர்த்துடலாம். நான் சக்தி மிளகாத்தூள் ஒரு இருபத்தஞ்சி கிராம் போடுறேங்க. இது கொஞ்சம் நல்லா காரமாக இருக்கும். உப்பு வந்து ஒரு முப்பது கிராம் போடுறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த பொடியும் சேர்த்துக்கலாம். பொடியை சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்ருங்க. நான் அந்த ஊறுகாய் தகுந்த மாதிரி தான் எடுத்திருக்கேன், அதனால் எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கிண்டி விடுங்க. ஆனால் இப்போ காயாக இருக்கும்போது நம்ம கிண்டி விட கஷ்டமாக இருக்கும். அதனால் குலுக்கி விட்டால் தான் ஈஸியாக குலுக்கி கலந்து வரும். இப்போ வந்து நான் நல்லா குலுக்கி விட்டுறேன். நல்லா எல்லா பக்கமும் உப்பு காரம் அந்த பொடி எல்லாம் கலந்து வர மாதிரி நல்லா குலுக்கி விட்ருங்க. இப்போ இந்த பச்சை மாங்காய் சாப்பிட்றது கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த காரம் ஊறாத மாங்காய் கூட சில பேர்த்துக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா, ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு தாளிப்பு தாளிச்சிடலாம். இப்போ கடாயை கடாயில் வந்து நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த ஊறுகாய்க்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டா தாங்க ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு ஐம்பது கிராம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றினா தான் ஊறுகாய் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். ஐம்பது கிராம் எண்ணெய் ஊற்றிட்டு நீங்கள் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்குவேன். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு. கடுகு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா பொரிஞ்ச உடனே அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டு இப்போ இந்த ஊறுகாயில் ஊற்றிடலாம். நல்லா எண்ணெயெல்லாம் வடித்து விட்ருங்க. ஊறுகாய் ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. அந்த எண்ணெய்லாம் மா மாங்காய் ஊறுகாவோடு நல்லா கலந்து வரணும். இப்போயும் நீ கிளறி பாருங்கள். கிளற முடியலன்னா குலுக்கி விட்டுறலாம். ஏன்னா பச்சை மாங்காய் இருக்கிறனால கொஞ்சம் குலுக்கு கிளறி விட கஷ்டமாக இருக்கும். அப்படியே குலுக்கி விட்டுருங்க. எண்ணெய் பாருங்கள், இப்போ எண்ணெய்லாம் கீழே போயிடுச்சு இல்லையா. இப்போ மாங்காய் ஊற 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 இந்த எண்ணெய் வந்து மேலே வந்துடும். எண்ணெய் வந்து மேலே இருக்கணும். இந்த மாங்காய் எந்த ஊறுகாய் இருந்தாலும் மேலே வந்து எண்ணெய் இருக்கணும். அப்போ தான் வந்து எந்த ஊறுகாய்னாலும் கெட்டு போகாது. இப்போ நல்லா குலுக்கி குலுக்கி விட்ருங்க.
இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து இந்த மாங்காய் ஊறுகாய் சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஒரு மாதிரி ஊறாத மாங்காய் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சாதத்துக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்லாம். இது வந்து திடீர் திடீர் ஊறுகாய் கல்யாணம்லாம் போடுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்கும். இப்போ மாங்காய் நல்லா குலுக்கி விட்டாச்சு. குலுக்கி விட்டக்கப்புறம் தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு மறுநாள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா எண்ணெய் தெளிஞ்சு மேலே வந்திருக்கு பாருங்கள். நான் வேறு எண்ணெய் எக்ஸ்ட்ராலாம் ஊற்றலை, அதே எண்ணெய் தான். ஊற ஊற மாங்காய் வந்து நல்லா ஊறி சிறுத்து போயிடும். அப்போ இந்த த எண்ணெய் பார்த்திங்கன்னா தெளிஞ்சு மேலே வந்துடும். இப்போ நல்லா கிளறி இப்போ வந்து ஊறினோடனே கொஞ்சம் கிளறதுக்கு ஈஸியாக இருக்கும். பச்சை மாங்காய் கிளற கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ ஊற ஊற ஈஸியாக இருக்கும். இப்போ நான் ஒரு டப்பாவுக்கு மாற்றிடுறேன். நீங்கள் உங்கள்கிட்ட கண்ணாடி பாக்ஸ் இருந்தாலும் கண்ணாடி ட பாட்டிலில் போட்டுக்கோங்க, இல்லை ஊறுகாய் ஜாடியில் கூட போட்டுக்கலாம். இப்போ போட்டுட்டு நீங்கள் வந்து ஊறுகாய் வந்து வெயில் அடிச்சிச்சுன்னா நல்லா வெயிலில் ரெண்டு நாள் வச்சு வச்சு எடுத்திங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. ஊறுகாய் வந்து ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டே போகாது. அப்படி இல்லைன்னா நீங்கள் டெய்லி வந்து வெயிலில் வைக்க முடியலன்னா டெய்லி கிளறி கிளறி விடுறதுக்கு மறந்துடக்கூடாது. ஏன்னா கிளறாமல் இருந்தீங்கன்னா மேலாப்பில் பூசணம் பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் கிளறி கிளறி வைக்கணும். இப்போ இந்த டப்பாவில் போட்டதுக்கப்புறம் அந்த கிண்ணத்தில் கொஞ்சோண்டு சாறு இருக்குது பாருங்கள், அதில் வந்து ஒரு கைப்பிடி சாதத்தை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா புளிப்பு காரம் செம்ம டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்க. அது இப்போ ரெண்டு நாளாக நான் நல்லா வெயிலை வச்சு வச்சு எடுத்து கொண்டு வந்திருக்கேன் பாருங்கள். நல்லா ஊறி எண்ணெய் மேலே மிதந்து பார்க்கும்போதே பாருங்கள் அப்படியே நாவில் எச்சி ஊறும், அந்த அளவுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஊற ஊற பார்த்திங்கன்னா அந்த மாங்காய் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு வாரம் கா அட்லீஸ்ட் ஒரு வாரமாவது நல்லா ஊறணுங்க. ஊற ஊற தான் மாங்காய் ஊறுகாய் வந்து டேஸ்ட் இருக்கும். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு டெய்லி கிளறி கிளறி விட்டுருங்க. எண்ணெய் இது வெயிலில் வச்சு எடுத்தாலும் ரொம்ப அருமையாக இருக்கும். சப்போஸ் வெயில் அடிக்கலைன்னா நீங்கள் வீட்டிலேயே வச்சு கிளறி கிளறி விட்ருங்க. அவ்வளோதாங்க, மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் என்னங்க, இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்டில் போடுங்க. மொத மொதல் என் சேனல் பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.